இந்த மயிலத்தமடு மாதவனை என்று சொல்லுகின்ற பிரதேசம், அந்த மயிலத்தமடு மாதவனை என்பது பல தசாப்த காலங்களாக அந்த இடத்தில் எங்களுடைய பண்ணையாளர்கள், கால்நடை வளர்ப்பாளர்கள் அந்த இடத்தில் தங்களுடைய கால்நடைகளை கொண்டு அவர்கள் அந்த தொழிலை பாரம்பரியமாக செய்து வருகின்றார்கள். அந்த இடத்தில் சட்டவிரோதமான முறையில் அயல் மாவட்டங்களிலிருந்து குடியேற்றங்கள் வந்திருக்கின்றன. இதனை முறைப்படி சட்ட ரீதியாக அணுகுவதற்காக நீதிமன்றத்திற்கு சென்ற போது நீதிமன்றம் இரண்டு தடவை மூன்று தடவை தீர்ப்பு சொல்லியிருக்கின்றது. சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வெளியேற்றிவிட வேண்டும், தேவையில்லாத இன நல்லிணக்கத்துக்கு எதிரான தன்மைகளை அங்கிருந்து களைந்து விட வேண்டும் என்று சொல்லியும் கூட இன்னும் அந்த விடயம் கையாளப்படாமல் இருக்கின்றது. ஆகவே கடந்த காலத்தில் தவறுகள் நடந்திருக்கின்றது என்று சொல்லித்தான் இந்த காலத்தில் வடக்கு கிழக்கில் இருக்கிற மக்கள் கூட உங்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். எனவே சட்டவிரோதமாக குடியேறி அங்கிருக்கின்ற இன நல்லுறவை பாதிக்கக்கூடிய விதத்தில் பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற அந்த மயிலத்தமடு மாதவனை சார்ந்த அந்த மேய்ச்சத்தரையில் இருக்கின்றவர்களை வெளியேற்றி விடுவதற்குரிய நடவடிக்கைகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.